122 மாண்புமிகு உறுப்பினர் ஜெ. கருணாநிதி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருத்திய விடையை அளிக்க அனுமதி கோருகிறேன். சென்னை பெருநகரில் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு 141இல் உள்ள 57 தெருக்களில் 74,000 மக்கள் வசிக்கின்றனர். முத்துரங்கன் சாலைக்கு தென் சென்னை நீரேற்று நிலையத்திலிருந்து குடிநீர் தற்போது காலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை வழங்கப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் குடிநீர் கட்டமைப்புகளை மேம்படுத்த 24x7 முறையில் குடிநீர் நேரடியாக வீட்டு இணைப்புகளுக்கு வழங்க விரிவான திட்ட அறிக்கை ஒடிசா நீர் நிறுவனம் மூலமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பணி முடியும் போது முத்துரங்கன் சாலை பகுதியில் 24 மணி நேரமும் குடிநீர் வழங்க வழிவகை செய்யப்படும். மேற்கண்ட வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படும் போது அனைத்து தெருக்களிலும் சம அளவு குடிநீர் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே புதிய மேல்நிலை நீர் தேக்க தொட்டி கட்டுகிற அந்த அமைக்க வேண்டிய அவசியமில்லை என்று நம்முடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். எனினும் உறுப்பினர்கள் தேவைப்படும் என்று சொன்னால் அதை பற்றி ஆலோசிக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தியாகராயநகர் தொகுதி 141வது வார்டு கனமாப்பேட்டை பகுதியில் நீண்ட காலமாக இந்த குடிநீர் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது லாரிகள் மூலியமாக தான் அங்கே குடிநீர் சப்ளை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது நீண்ட கால கோரிக்கையாக அந்த மக்கள் வைத்திருக்கிற கோரிக்கை, முத்துரங்கன் சாலை பகுதியில் குடிநீர் மேல்நிலை தொட்டி அமைத்தால், ஏன்னா இது கடைசி பாயிண்ட், அந்த வள்ளுவர் கோட்டத்திலிருந்து வர தண்ணி கடைசி பாயிண்டா இருக்கிறதுனால தண்ணி அந்த பகுதியில் வரும், ரொம்ப இதுவாக வர்றதுனால அதை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க முடியுமா என்று அரசை முன்வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, துறையினுடைய அதிகாரிகள் ஒரிசா நிறுவனத்தோடு ஆலோசித்து 24 மணி நேரம் தண்ணி கொடுப்பதற்காக ஒரு திட்டத்தை, விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் மாண்பு உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அந்த பிரச்சனை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எனவே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அவசியம் தேவைப்படும் பட்சத்தில் உடனடியாக அந்த தொட்டியை அவங்களுக்கு கட்டி தரப்படும். அது ஒன்றும் பெரிய அவசியம் இல்லை. உடனே அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு ஜெ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தியாகராயநகர் தொகுதி முழுவதும் குடிநீரில் கழிவுநீர் கலக்கம் பிரச்சனை உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பம்பிங் ஸ்டேஷன்கள் சரிவர இயக்க முடியாத காரணத்தினாலும் பெரும்பாலும் அந்த சேம்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 ஆண்டு காலம் ஆகிறது சேம்பர்லாம் கட்டி. அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கு. 50 ஆண்டு காலம் மேல அந்த சேம்பர்லாம் பழுதடைந்து விட்டது. அந்த சேம்பர்ல பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல்லாம் எதுவுமே இல்லை. சேம்பர்லயும் தண்ணி வந்து குடிநீர்ல கலந்து வர்றதுனால நிறைய இடத்துல தியாகராயநகர் தொகுதியில் குறிப்பாக 7 வார்டுகள்ல இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. அதனால புதிய சேம்பர்கள் கழிவுநீர் பாதையை மாற்றி புதிய சேம்பர்கள் அமைத்து சீரமைக்க வேண்டும் என மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
செகண்ட்ல பதில். மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மெட்ரோ டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்னை குடிநீர் வழங்கல் துறைக்கு கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தியாகராய நகர் பகுதியிலே கழிவுநீர் கலப்பதாக இங்கு மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்கிறார்கள். இன்றோ நாளையோ ஆணையரும் அதிகாரிகளும் அங்கு சென்று என்ன அப்படி கழிவுநீர் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை உடனடியாக சரி செய்யவும், பழுதுபட்ட குழாய்களாக இருந்தால் மாற்றவும், குடிநீரை நல்ல முறையில் கொடுப்பதற்குரிய அனைத்து முயற்சிகளும் உடனே செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் தொகுதியில் வீரக்கல்புதூர் பேரூராட்சியில் 7வது வார்டில் 1000 பேர் குடியிருக்காங்க. பக்கத்து வார்டில் இருந்து தான் தண்ணி வருது. நம்மளுடைய சேலம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மூத்த அமைச்சர் அவர்கள் 7வது வார்டில் 30,000 நீர்த்தேக்க தொட்டியும், பிஎன்பட்டி பஞ்சாயத்தில் தாளையூர் 8வது வார்டில் 30,000 நீர்த்தேக்க தொட்டியும் அந்த கட்டி குடிநீர் மக்களுக்கு விநியோகமாக கொடுப்பார் என்று தாங்கள் வாரியாக கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாணவ பேரவைத் தலைவர்களே, 2 நாட்கள் முன்பு மாணவ உறுப்பினர் அவர்கள் சபையில் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஏற்கனவே இந்த கேள்வி கேட்கப்பட்டு பிஎன்பட்டி பேரூராட்சிக்கு இந்த குழாய் அமைக்கின்ற பணி பொதுப்பணித்துறையினுடைய இடமாக இருக்கிறது. அவருடைய அனுமதி கேட்டு இந்த குழாய் பதித்து உடனடியாக தண்ணீர் வழங்கப்படும் என்று 2 நாட்கள் முன்பால் சொல்லியிருக்கிறேன். எனவே சேலத்திலே அது உடனடியாக செய்து தரப்படும். அனுமதியை பெற்று நிச்சயமாக செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் தலைமை அரசு மருத்துவமனையில் குடிநீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்கிற அளவில் அங்கே உள்நோயாளிகள் 1100 பேர்களும் புறநோயாளிகள் 3000 பேர்களுக்கு மேல் இருக்கிறதுனால் மாண்பிற்கினிய அமைச்சர் அவர்கள் 1,00,000 லிட்டர் கொள்ளளவாவது அல்லது அதற்கு மேலாக ஒரு நீர்நிலையத்தை கட்டி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நம்முடைய மருத்துவமனையில் தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளை அனுப்பி அதை எப்படி செய்ய முடியும் என்பதை அறிந்து அவர்களுக்கு தகுந்த பதில் சொல்லி விரைவாக செய்வதற்குரிய ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் கட்டப்பட வேண்டிய இடத்தில் அதை எப்படி அந்த எஸ்டிமேட் போட்டு கொண்டு வந்து செய்கிறதுக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஆகிடும். எனவே அதை பற்றி முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.